கதை எழுத்து இது ஒரு குடும்ப கதை முதல் இருவர் அறை கட்டிலில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தேன் கதவு திறக்கப்பட பற்றென்று கண்களைத் துடைத்து கொண்டேன் என் கணவர் அருகில் வந்து அமர்ந்தார் இன்னும் அழுதுகிட்டு தான் இருக்கியா இன்னமும் என் மேலே உனக்கு நம்பிக்கை வர்ற அப்படி தானே இல்லைங்க மாமா என் கெட்டவா ம் ஆதரவா என்னை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டார் இங்கே இருக்கிற யாருக்குமே என்னை பிடிக்கலையே மாமா எதுக்கு மாமா எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு எனக்கு தாலி கட்டினீங்க சொல்லும்போதே குரல் தழுத்தழுத்து கரைபுரண்டு ஓடிய கண்ணீர் கணவனின் நெஞ்சை நினைத்தது நடந்தது இதுதான் பணக்கார வீட்டில் செல்லமாக வளர்க்கப்பட்டவள் என் மனைவி எனக்கு தூரத்தூரவான என் மாமாவின் மகள் சிறுவயதிலேயே தாயை இழந்து தந்தையின் நிழலில் துளியும் பேராசை இல்லாமல் பணத்தை சுற்றியே வளர்ந்தாலும் அனைவருக்கும் எல்லையில்லா உதவிகளை செய்யும் பெருங்குணம் கொண்ட பேரழகு படைத்தவள் எங்களது குடும்பம் கூட்டு குடும்பம் தரகர் மூலம் வந்த வரன் அவள் தூரத்து உறவினரான என் மாமாவின் மகள் என்று தெரிந்தவுடன் கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது பத்திரிகைகள் அச்சடிக்கப்பட்டு பத்தே நாட்களில் முகூர்த்தம் குறிக்கப்பட்டது நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குமாம் என்பதைப் போல அடுத்து வந்த சில நாட்களில் அனைத்தும் மோசமாகவே நடக்க ஆரம்பித்தது திருமணத்திற்கு நான்கு நாட்கள் இருக்க என் மனைவியின் அப்பா நெஞ்சுவலியால் இறந்து போனார் எனக்கு மட்டுமல்ல அனைத்து உறவினர்களுக்குமே பேரதிர்ச்சியாக இருந்தது என் மனைவி ஆதரவில்லாமல் நிறுத்தப்பட்டாள் அவளின் சொத்துக்களை பங்கு போட வந்த உறவுகள் யாருமே அவளின் கஷ்டத்தை பங்கு போட தயாராக இல்லை அவ்வளவு ஏன் என் வீட்டிலும் அவளைப் பற்றிய பார்வைகளும் எண்ணங்களும் மாற ஆரம்பித்தன சில வார்த்தைகள் என் காதில் விழுந்து ரணமாக மாற வைத்தது நான் அப்பாவே சொன்னேன்ல எனக்கு தெரியும் கடைசியில் இந்த மாதிரிலாம் தான் நடக்கும்னு இது அப்பாவோட அக்கா சின்ன வயசுலேயே அம்மாவை முழுங்கனவ இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்படியே விழுங்கிட்டா தரகர் சொல்லும்போதே எனக்கு சந்தேகந்தான் இது என் இன்னொரு அம்மாவாக நான் நினைக்கும் என் நன்னி எனக்கென்னமோ அவள் ராசி இல்லாதவ தான்னு இருப்பாளோன்னு அப்பயே எனக்கு தோணுச்சு இது நான் உயிராய் நினைக்கும் என் தங்கை இன்னும் நிறைய நிறைய நினைக்க நினைக்க மனம் கனத்து போனது என் உறவுகள் மீதான நம்பிக்கையும் தகர்ந்து போனது அந்த நொடியில் இருந்து இறுதியில் திருமணத்தை அனைவரும் கலந்து பேசி நிறுத்திவிட்டார்கள் என் மனைவியின் கண்ணீர் என் உயிரை அரித்து கொண்டே இருந்தது இறுதி முடிவு எடுத்தவனாய் என் அம்மாவின் முன்னால் வந்து நின்றேன் சிறுவயது முதலே நான் கண்ட முதல் தெய்வம் அம்மா என் அம்மா என்பதை மனதார நேசிப்பவன் நான் உன் மனசாட்சிக்கு விரதம் இல்லாமல் உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அது ஏசை என் மகனை பற்றி எனக்கு தெரியும் யார் என்ன சொன்னாலும் நான் உன் கூடவே இருப்பேன் சரியா போ என்றார் அம்மா அம்மாவை தவிர யாருக்குமே என் மனைவியை பிடிக்கவில்லை அனைவரின் எதிர்ப்பையும் மீறி எனக்கு குறிக்கப்பட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோவிலில் என் அம்மா தாலியை எடுத்து கொடுக்க மூன்று முடிச்சு போட்டு அவளை என் மனைவியாக்கினேன் தன் கௌரவம் பாதித்ததாக அப்பா சொல்ல தன் எதிர்காலமே நாசமாக போனதாக என் தங்கை சொல்ல என் கூட பிறந்தவன் செத்துவிட்டான் என்று என் அண்ணன் சொல்ல இன்னும் எண்ணற்ற உறவினர்களின் சாபங்களோடு என் எதிர்காலம் தொடங்கியது அம்மாவின் நடம்பிடிப்பால் எங்கள் சாந்தி முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது தற்சமயம் அவளின் கண்ணீர் நெஞ்சை நினைத்து கொண்டிருந்தது அம்மோ டேய் என்ன பாரு என்ன பாரு சொல்கிறேன்ல மெல்ல நிமிர்ந்தாள் உன் கண்ணில் கண்ணீர் பார்க்கவா எல்லாத்தையும் எதிர்த்து உனக்கு நான் கழுத்தில் தாலி ம் அவள் கண்கள் சிவந்து கண்ணங்களும் சிவந்து அவளின் காயங்களை எனக்கு தெரியப்படுத்த அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு என் மடியிலேயே ஆறுதல் படுத்தினேன் அவளது கண்களுக்கே வலிக்கும் அளவுக்கு அழுதிருந்தபடியே உறங்க அதிகாலையானது என் மடியிலேயே இருந்த அவளை எழுப்ப என் மனதும் இடம் தரவில்லை என் கண்களுக்கு விழித்தவாறே விடிந்தும் போனது ஏழு நாட்கள் ராணமாக கரைய ஏற்றுக்களும் பேச்சுக்களும் நான் இல்லாத தருணங்களில் என் உறவுகள் என் அவளை வதம் செய்ய எனக்குள் அடக்கி வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்தும் வெளியே வரும் தருணமும் வந்தது யதார்த்தமாக நான் உள்ளே நுழையும் சமயத்தில் என் தங்கையும் அன்னியும் என் மனைவியை வார்த்தைகளால் வசைப்பாடி கொண்டிருக்க கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருந்தாள் என் மனைவி எதையுமே கண்டுக்காதது போல என் அப்பா ஊஞ்சலில் பேப்பர் படித்து கொண்டிருந்தாள் இதுவரை வராத கோபங்கள் அனைத்தும் ஒன்று சேர என் தங்கையை அருகே அழைத்தேன் பலார்னு விழுந்த அறையில் பொறி கலங்கி மூன்று முறை சுற்றி சுவற்றில் மோதி கீழே விழுந்தாள் அவளிடம் இந்த இருபது வருடங்களில் கூட நான் பேசியதில்லை என்னிடம் செல்லமாய் வளர்ந்த என் தங்கை வாங்கிய முதல் அறை அப்பா பதறியபடி ஓடி வர அண்ணி பயத்தில் நடுங்க என் மனைவி என்னை தடுக்கும் பொருட்டு குறுக்கே வந்து நின்றாள் அம்மா வீட்டில் இல்லை என்பது உறுதியானது சத்தம் கேட்டு வெளியே இருந்த பெண்களும் உள்ளே ஓடி வந்தனர் ஷீ நீங்களாம் பொம்பளைங்க தானா அவளும் ஒரு சராசரி பொண்ணு தானே உங்களை மாதிரி இதுவே உங்க கூட பிறந்த பிறப்பாக இருந்தா இப்படியெல்லாம் பேச மனசு வருமா ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிற்கிறவள எல்லாரும் சேர்ந்து அவள் மனசை குத்தி கிழிக்கிறீங்க ஆட்காட்டி விரலை உயர்த்தினேன் உங்கள் எல்லோருக்கும் அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன் உங்களால் அவள் கண்ணில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் எல்லாரையும் தூக்கி தொங்க விட்டுருவன் ஜாக்கிரதை ஆத்திரத்தின் ரணகலமாக நான் நின்று கொண்டிருக்க என் தங்கை நான் உன் தங்கச்சிதா நேற்று வந்தவளுக்காக என்னையே அடிச்சிட்டேல என்றாள் நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தேன்னு தெரியுமாடி உனக்கு என்னைய மாதிரியே நான் இல்லாத சமயத்தில் உன் அண்ணியை நினைக்கிறேன்னா கூட பரவாயில்ல அவள் ஒரு மனுஷியாக கூட நினைக்காத ஒன்றை சீ என் தங்கச்சின்னு சொல்கிறையா இதை பாரு நீ என் தங்கச்சி அவ்வளோதான் ஆனால் அவள் என்னோட உசுறு அவன் மனசு கஷ்டப்படுறது யாராக இருந்தாலும் என்னால் மன்னிக்க முடியாது அவ்வளோதான் சொல்லிட்டேன் சண்டைகள் பெரிதாக அண்ணன் வந்து பிரிவினை உண்டாக்க அப்பா வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்ல இறுதியாக அம்மா வந்து சேர்ந்தாள் வீட்டில் நடந்த கலாபரங்களை அனைவரின் முகங்களையும் வைத்தே யூகித்து விட்டாள் கண்ணீருடன் என் முன்னால் வந்து நின்றாள் அம்மாவின் கண்களில் ஆயிரம் அர்த்தங்கள் புரிந்து கொண்டேன் வாடகை கார் வந்து நிற்க நீ போய் காரில் உட்காரும்மா நான் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் இல்ல மாமா நானும் உங்கள் கூடவே இருக்கேன் நீங்கள் பேசுங்க சேர்ந்தே போயிடலாம் குரல் தழுதழுத்தபடியே சொன்னாள் அம்மாவிடம் திரும்பினேன் எனக்கும் கண்களில் நீர் கோர்த்தது அம்மா இவை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ இல்லைம்மா எல்லாத்தையுமே இழந்துட்டு வந்தவ எல்லாமே நான் தானே என்னை மட்டும் நம்பி வந்திருக்கா நீ தானே சொல்லுவ உன்னை நம்பி வந்தவங்கள உயிரே கொடுக்கலான்னு உயிராக வந்தவளை மட்டும் எப்படிமா விட்டு கொடுக்கறது நான் உன் பையம்மா எந்த சந்தர்ப்பத்திலையும் நான் தடமாற மாட்டேம்மா கனத்தை பெருமூச்சுடன் நான் போகிறம்மா நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்கள் நினைவு எல்லாமே உன்னை சுற்றி தான்மா இருக்கும் என் மனைவிக்காக நான் வாழணும்மா யாருக்காகவும் பேச முடியாமல் கண்ணீருடன் வழியனுப்பி வைத்தாள் என் அன்னை ஊட்டியில் ஒரு அழகான எஸ்டேட் கிராமத்தில் குடியேறினோம் நாட்கள் நொடிகளாகி பறக்க அவள் அழுகை மட்டும் ஓய்ந்தபாடில்லை கடுமையாக உழைத்தேன் பதினைந்து வருடங்கள் உருண்டோடியது எனக்காய் என் மனைவியும் மாறினாள் ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான் என்பதைப் போல ஒவ்வொரு நிமிடமும் புரிய வைத்தாள் வசதி வந்தது அழகான இரட்டை பெண் குழந்தைகள் அவளை உருத்தி வைத்தார் போலவே நீலகிரி மாவட்டத்தில் பெரிய எஸ்டேட்டுக்கு அதிபதியானேன் குடும்பம் அழகானது என்று மாம்ஸ் துணிக்காயை போட்ட வாரியே மனைவி அழைக்க என்ன மேடம் ரொம்ப ஹாப்பி மூடில் இருக்கீங்க போல் ம் ஆமாம் இப்போ நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்னது என்னடி மதிய கடைக்காரன் சம்சாரம் கேட்குற மாதிரி இருக்குது அது சரி பொண்ணுங்களாம் எங்கடி இன்னும் ஸ்கூல் பஸ் வரலையா வந்துட்டாளுங்க மாமா ஹோம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க சொல்லியபடியே நெருக்கமாக வந்து நெஞ்சில் சாய்ந்தபடியே மாமா என்னம்மா எனக்கு எனக்கு ஒரு பையன் வேணும் வரும்போது மளிகை கடையில் வாங்கிட்டு வரட்டு மாடி தங்கும் கிண்டல் பண்ணாதீங்க மாமா அப்படியே உங்களை மாதிரியே அம்மா மேலேயும் பொண்ணுங்க மேலேயும் பாசம் வச்சு நேசத்தால் எல்லோரையும் உருக வைக்கிற மாதிரி உரிச்சு வச்ச மாதிரி ப்ளீஸ் மாமா அது சரி விவரம் தெரிகிற வயசில் பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு ஏண்டி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன் நீ என்கிட்ட பட்டனை விலகினாள் நைட்டு பெட்ரூமுக்கு வருவீங்கல்ல ம் வாங்க உங்களை ரேப் பண்ணிடுறேன் என்று என் கன்னத்தை கிள்ளியவாறே சொல்லிவிட்டு திரும்ப அடிப்பாவி அசந்து போய் நின்றேன் இருவரும் சிரித்தபடியே மாடியிலிருந்து கீழே இறங்க உள்ளே ஒரே சிறப்பு சத்தம் என் அம்மா வந்திருந்தார்கள் பார்த்தவுடன் எங்களுக்கு கண்ணீரே வார்த்தைகளாக வர ஓடி வந்து அணைத்து கொண்டால் இருவரையும் இனிதாய் தொடங்கியது என் வாழ்க்கை பயணம் அம்மாவிடம் மகனாக இருக்கலாம் அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம் தங்கையிடம் அண்ணனாக கூட இருக்கலாம் மனைவியிடம் மட்டுமே எல்லாமுமாக இருக்க முடியும் மனைவி என்பவள் மனையை ஆள்பவள் மட்டுமல்ல மனதுக்கு பிடித்த குடும்பத்தினர் அனைவரின் மனதையும் ஆள்பவள் ஆண் குடும்பத்தின் உயிரெழுத்து பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து மனைவியை எந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள் ஏனெனில் குடும்பம்தான் அவள் காணும் அழகான உலகம்